புற்றுநோயாளிகளுடைய எண்ணிக்கையில தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. ஈரோடு மாவட்டங்கள்ல முதல் இடத்துல இருக்குது. எங்க பார்த்தாலும் புற்றுநோயாளிகள், எங்க பார்த்தாலும் அபார்ஷன், எங்க பார்த்தாலும் கைகால் வழங்காம ஊனமா பிறக்கிறது, எங்க பார்த்தாலும் ஆண்மலடு. இன்னைக்கு பெருசா நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னு சொன்னா அரசாங்கத்தோடைய கொள்கை அந்த முதலாளிகளை காப்பாத்துறதா இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வரும்போது இந்திய உணவு மந்திரி சரத்பவார் என்ன சொன்னாரு? எண்டோசல்பான தடவு பண்ணா நாடு முழு பஞ்சத்தில் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னார். ஒண்ணும் நடக்கலையே. அப்போ எல்லாரையும் அந்த கம்பெனிகள் தங்களுடைய கையில இருக்கிற பணத்தை உள்ள தள்ளி லஞ்ச லாவண்யத்தினால ஊழலாக்கிட்டாங்க. ஊழலற்ற சமுதாயம், ஊழலற்ற தமிழகம் நமக்கு வேணும்னு சொன்னா உழவர்கள் உண்மையை புரிஞ்சு கொள்ளணும், நுகர்வோரும் உண்மையை புரிஞ்சுக்கணும். நுகர்வோர்கள் நஞ்சில்லாத சாப்பிடும். ஆகையினால மக்கள் வந்து மேலும் மேலும் இவைகளை உணர்ந்து தங்களுடைய பாதையை மாத்திக்கணும்.